வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் அக்டோபர் நவம்பர் மாதத்துல நடைபெறவிருக்கிறது. ஸோ அங்க வந்துட்டு பிரச்சாரங்கள் சூடு பிடித்து போயிட்டு இருக்குது. ராகுல் காந்தியினுடைய நடைப்பயணம் அப்படின்றதும் வந்துட்டு ஆரம்பிச்சு போயிட்டு இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ அங்க வந்துட்டு களம் சூடு பிடித்து இருக்குது. பீகாரை பொறுத்த மட்டும் மொத்தமா 243 தொகுதிகள் இருக்குது. 122 பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சி பிடிப்பார்கள். களத்துல என்டிஏவினுடைய அலையன்ஸ்ல JDU, BJP, Lok Janshakti, இன்னும் சில குட்டி குட்டி கட்சிகள் இருக்கிறாங்க. மகா கட்பந்தன் அப்படின்ற பெயர்ல இந்திய அலையன்ஸ்ல Congress, ஆர்ஜேடி, கம்யூனிஸ்டுகள், இன்னும் சில குட்டி குட்டி கட்சிகள் இருக்கிறாங்க. தேர்தல் வியூக வல்லுநர் பிரசாந்த் கிஷோர் அவருடைய ஜன்ஸ்வராஜ் கட்சி தனியா களம் காண்றாங்க. AIMIM அவர்கள் இந்திய அலையன்ஸோட சேருவேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்துல ஆம் ஆத்மி தனியா களம் காண்றாங்க. ஸோ யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நேரத்துல ஓட் வைப்ஸ் அவர்கள் வந்து பீகாரினுடைய கள நிலவரம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கேள்விகளை கேட்டு ரெஸ்பான்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. மொத்தமா 9 கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோல நாம 4 கேள்விகளும் அதற்கான ரெஸ்பான்ஸும் தெரிஞ்சுக்க போறோம். அண்ட் மீதி இருக்கக்கூடிய 5 கேள்விகளை நாளைக்கு ரெண்டாவது பார்ட்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய முதல் கேள்வி, ஆட்சிக்கு எதிரான அலை, ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றது எந்த அளவுல இருக்குது அப்படின்ற கேள்விக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 48.5% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. நியூட்ரலா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 22.5% மக்களும், ஸ்ட்ராங்கான ப்ரோ இன்கம்பன்சி இருக்குது, ஆட்சிக்கு ஆதரவான அலை அதிகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு 18.3% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 10.7% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு கேள்வி, ஆட்சிக்கு எதிரான அலை கொஞ்சம் அதிகமாவே இருக்குது அப்படின்றத நம்மளால பார்க்க முடிகிறது. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு சொல்லிட்டு 48.5% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆட்சிக்கு எதிரான அலை அப்படின்றது அதிகமா இருக்குது. காரணம், கடந்த 20 வருடமா நிதிஷ்குமார் தான் பீகாரினுடைய முதல்வராக இருக்கிறாரு. ஸோ 20 வருட ஆட்சிக்கு எதிரான அலை அப்படின்றது அதிகமா இருக்கிறது ஒரு நார்மலான விஷயம் தான். அடுத்த கேள்வி, தற்பொழுது இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏ, அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, RJD, JDU, BJP, Congress, communist அப்படின்னு சொல்லிட்டு எந்த கட்சியா இருந்தாலும் தற்பொழுது இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏக்கு நீங்க மீண்டும் வாக்கு செலுத்துவீர்களா அப்படின்ற கேள்விக்கு எஸ் அப்படின்னு சொல்லிட்டு 29.7% மக்களும், நோ அப்படின்னு சொல்லிட்டு 54.9% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 15.5% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்டவர்கள் 55% மக்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை மாத்தணும்னு நினைக்கிறாங்க. அது அதே கட்சிக்குள்ள இருக்கலாம் அல்லது வேற கட்சியா இருக்கலாம். 54, 55% மக்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை மாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அடுத்த கேள்வி, பீகாரினுடைய வளர்ச்சிக்கு இவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கட்சி மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்ற கேள்விக்கு என்டிஏ அலையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 35.4% மக்களும், இந்திய அலையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 36.1% மக்களும், ஜன்ஸ்வராஜ் அப்படின்னு சொல்லிட்டு 10% மக்களும், மற்றவர்கள்னு சொல்லிட்டு 5.3% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 13.2% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. என்டிஏவை விட இந்திய அலையன்ஸுக்கு 0.7% அப்படின்றது அதிகமா மக்கள் கொடுத்திருக்கிறாங்க.
அண்ட் இன்னைக்கான கடைசி கேள்வி, வேலைவாய்ப்பை உருவாக்குவதில் எந்த கட்சி உங்களுடைய நம்பிக்கை பெற்ற கட்சியா இருக்குது, எந்த அலையன்ஸ் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்ற கேள்விக்கு என்டிஏ அப்படின்னு சொல்லிட்டு 32.3% மக்களும், இந்திய அலையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 39.6% மக்களும், ஜன்ஸ்வராஜ் அப்படின்னு சொல்லிட்டு 13.6% மக்களும், மற்றவர்கள்னு சொல்லிட்டு 4% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 10.5% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 7.3% மக்கள் என்டிஏவை விட என்டிஏ அலையன்ஸ் வேலை வாய்ப்புல எங்களுக்கு அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவர்களுடைய ஆட்சியில எங்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமா கிரியேட் பண்ணுவாங்க, உருவாக்குவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு முதல் 4 கேள்விகள், அதற்கான பதில்கள். மீதி இருக்கக்கூடிய 5 கேள்விகள், அதற்கான பதில்களை நம்ம நாளைக்கு வீடியோல தெரிஞ்சுக்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.